நல்ல தேனை வந்து நம்ம வித்துட்டு இருக்கிறோம். அதாவது பை ஒன் கெட் ஒன் அதெல்லாம் நம்ம வந்து விற்க மாட்டோம். அதெல்லாம் தேனே கிடையாது, அதெல்லாம் சக்கரை தண்ணி தான்.
புரியுது சார்.
ஆமா, சக்கரை தண்ணி தான். 100% சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன். இது வந்து நாட்டு முந்திரி.
ஓ, நாட்டு முந்திரி.
நாட்டு முந்திரி, நாட்டு முந்திரினா பண்ருட்டியில உடைக்கிறாங்க. அதே போல நீங்க பாத்தீங்கன்னா வால்நட்ஸ்.
வால்நட்.
வால்நட்ஸ் பாத்தீங்கன்னா இது வந்து அமெரிக்காவில் வரக்கூடிய சிலி வால்நட். கிலோ 800 இருந்து இதெல்லாம் கிடைக்குது. 800, 900. இது விதை உள்ளது கால் கிலோ 100 நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
Okay sir.
விதை இல்லாத கால் கிலோ 150 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஏன்னா விதை உள்ளதுதான் சாப்பிடணும், உடம்புக்கு நல்லது.
அதுதான்.
இந்த நம்ம இந்திய நாட்டில் போடக்கூடிய சல்ஃபர் திராட்சை வந்து அந்த பாலை வந்து கெடுத்துரும்.
எடுத்துருவோம்.
ஆப்பிள் திராட்சை வந்து கெட்டு போகாது பால். ஏன்னா அது சல்ஃபர் கிடையாது, கெமிக்கல் கிடையாது.
Okay okay
பால்ல போட்டு கொடுப்பாங்க. இந்த பிஸ்தா பால்ல போட்டாங்கன்னா பால் கெட்டு போயிடும். ஏன்னா ரோஸ்டட் சால்ட் போட்டிருக்கான். இந்த பிஸ்தா வந்து கெட்டு போகாது. அதனால இது கொடுக்கலாம். இது ரெண்டாவது இது கால் கிலோ 275 ரூபா, கால் கிலோ 500 ரூபா.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்க வந்திருக்கிறோம்னா சென்னையில இருக்கக்கூடிய மண்ணடிக்கு தாங்க வந்திருக்கிறோம். ஆமாங்க, சென்னை mannady மெட்ரோ ஸ்டேஷன்ல இருந்து நியர்பைல இருக்கக்கூடியது தான் PV Iyer street. அதுல தான் வந்து நாம பார்க்கக்கூடிய மிகப்பெரிய wholesale ஷாப்பான ட்ரை ஃப்ரூட் ஷாப்பு பார்க்க போறோம். மொமோ ட்ரேடிங்ன்ட்டு அந்த ஷாப்புக்கான பேரு. உண்மையாகவே இவங்க சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ்ல வந்து ஹெல்த்தான ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் தராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீட்ஸ் வகை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேன் வகைகள்லாம் தராங்க. நம்ம சேனலுக்கு வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சொல்லுங்க சார்.
என்னுடைய ஷாப்புடைய பேர் வந்து MOMO TRADING. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா mannady, பாரிஸ், கொளத்தூர் போன்ற இடங்களே பிரான்ச்சஸ் இருக்கு. இப்போ நீங்க எடுக்கக்கூடிய ஷூட்டிங் ஸ்பாட் வந்து mannady மெட்ரோ ஸ்டேஷன் ரொம்ப பக்கத்துல இருக்கு, அருகாமையில் இருக்கக்கூடிய கடை இது. mannady மெட்ரோ ஸ்டேஷன் வந்து அதிகபட்சம் 5 நிமிஷம் நடந்தீங்கன்னா நம்ம கடை வந்துடும். PV Iyer ஸ்ட்ரீட்ல நம்ம கடை இருக்கு.
Okay sir, okay sir. இப்போ என்னென்ன?
நம்ம பாத்தீங்கன்னா dates, dryfruits, nuts, seeds, அதே போல ஹனி, சாக்லேட், பிஸ்கெட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே, wholesale தானே சார்?
ரெண்டுமே இருக்கு, wholesale ரேட் ரெண்டுமே இருக்கு. வந்து நம்ம பாதம் பத்தலாம்.
ஓகே
பாதம் பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்ட வந்து கலிஃபோர்னியா பாதம் கோல்டு ரெகுலர் 2 சைஸ் வச்சிருக்கிறோம். இது தவிர்த்து மாமரா பாதம் வச்சிருக்கிறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாதத்துல நிறைய வெரைட்டிஸ் மார்க்கெட்ல இருக்கு. அதாவது இண்டிபெண்டன்ட் பாதம்னு சொல்லுவாங்க, அதே போல ஆஸ்திரேலியன் பாதம்னு சொல்லுவாங்க. இதுல ரொம்ப நல்லது வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த அதாவது இந்த நடுத்தர மக்கள் பயன்படுத்துற மாதிரி கலிஃபோர்னியா ஆல்மண்ட் நல்லா இருக்கும். இன்னைக்கு 880 ரூபாய் கிலோ இன்னைக்கு போயிட்டு இருக்கு. 880 போயிட்டு இருக்கு Kilo.
okay sir.
கால் கிலோ வாங்கினாலும் அதை நம்ம டிவைட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இதே கோல்டு பாதம்னா 1000 ருபீஸ் மேல போயிட்டு இருக்கு. அதே போல மாமரா பாதம் சொல்லி ஈரான்ல வரக்கூடிய பாதம் இருக்கு. அந்த பாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா 2400 ரூபாய் கிலோ.
Okay,
அது கலிஃபோர்னியா பாதத்தை விட ரேட் நல்ல ரேட்டு எந்த அளவுக்கு அதிகமா இருக்கோ அதே போல ஹெல்த்தியானது அது Quality.
quality.
பாதத்தை வந்து எப்படி சாப்பிடணும் நிறைய பேருக்கு தெரியாது, அப்படியே வந்து சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடாம நைட் ஊற வச்சு தோல் எடுத்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது. தோல் எடுக்காம சாப்பிட்டாங்கன்னா மலச்சிக்கல், நெஞ்செரிச்சல் இது போன்ற நிலைகள் வந்து ஏற்பட வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். பாதம் வந்து உடம்பு ஹெல்த்துக்கு, நோய் எதிர்ப்பு சக்தி இதெல்லாம் வந்து தரக்கூடியது.
Okay
இன்னும் சொல்லப்போனா இன்னைக்கு உள்ள சூழல்ல டாக்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் மருத்துவர்கள் அனைவருமே வந்து பாதம் எடுங்கன்னு சொல்றாங்க, ஆனால் ஹெல்த்தியா இருப்பதற்காக. அதே போல பாதத்துக்கு அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா நம்ம கடையில அதிகமா ஓடுறது வந்து கேஷ்யூ போகும்.
okay.
இது வந்து நாட்டு முந்திரி.
ஓ, நாட்டு முந்திரி.
நாட்டு முந்திரினா பண்ருட்டியில உடைக்கிறாங்க.
ஆனால் இந்த சீட்ஸ் முந்திரியுடைய கொட்டைகள் எல்லாமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கால வந்து வரக்கூடியது.
ஓகே.
அங்கே உடைச்சி அங்கேருந்து எடுத்து கொட்டைகள் எடுத்து பண்ருட்டியில் ஃபேக்ட்ரி மூலமாக உடைச்சி நம்ம சென்னை மார்க்கெட் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த முந்திரி வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதாவது LWP, அதே போல் W320, W240, W180, அது மாதிரி தூள் முந்திரி, இப்படி நிறைய வெரைட்டிஸ் நம்ம வச்சுருக்கிறோம்.
okay.
கால சூழலுக்கு ஏற்றவாறு ரேட் வந்து மாறிட்டே இருக்கும். ஒரே ரேட்டாக வந்து எந்த ஒரு பொருளும் ஒரே ரேட்டாக வந்து மார்க்கெட்டில் கிடைக்காது.
சரிங்க சார்.
இப்போ முந்திரியுடைய ரேட் இப்போ கொஞ்சம் கூடி இருக்கு. சரிங்களா? முந்திரியை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பவுமே சொல்லக்கூடிய விஷயம் வந்து இது கொழுப்பு, நல்ல கொழுப்பு உள்ளதுதான்.
ஓகே.
நல்ல கொழுப்பு என்ன ஆகும்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை கரைப்பதற்கு வந்து ஒரு ஏதுவா இருக்குன்னு சொல்லி மருத்துவர் சொல்றாங்க.
சரிங்க சார்.
அதே நேரத்தில் ஒரு 35 வயசுக்கு மேலே போயிட்டாங்கன்னா முந்திரி சாப்பிட்றத கொஞ்சம் குறைச்சிக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா கொழுப்புகள் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
அதிகமாகக்கூடியது.
அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா Walnuts பார்த்தீங்கன்னா இது வந்து அமெரிக்காவில வரக்கூடிய சிலி வால்நட்டு.
Walnut sir. Okay sir.
இது வந்து மூளை மாதிரியே இருக்கும். இதோடைய ஷேப்பை பார்த்தீங்கன்னா மூளை எப்படி இருக்குமோ அதே போல இருக்கும்.
ஆ. ஓகே.
இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு நினைவாற்றலை அதிகரிக்கிறது.
ஓகே.
இதுக்கு ரொம்ப நல்லது. படிக்கக்கூடிய பிள்ளைங்கள் வந்து நினைவாற்றல் வந்து அதே போல் ஞாபக சக்தியை உருவாக்குறது, இது போன்ற விஷயங்களுக்கு இந்த வால்நட் வந்து மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது, பயனுள்ளது.
ரொம்ப பயனுள்ளது.
நம்ம நாட்டில் காஷ்மீர் வால்நட் நம்ம கிட்ட கிடைக்குது.
Okay sir.
Kashmir walnut கொஞ்சம் கருப்பாக இருக்கும்.
ஓகே.
அதாவது இந்தியன் வால்நட் 800 ரூபாயிலிருந்து பல வெரைட்டிஸ் நம்ம கிட்ட இருக்கு. கிலோ 800 ரூபாலேருந்து இதெல்லாம் கிடைக்குது, 800, 900.
ஆ.
அதே போல் இதுலேயே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 1100 இப்படி நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
1100 இதெல்லாம் நம்ம இந்தியன் வால்நட்டு தான் ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே.
இப்படி இருக்கு. அதே நேரத்தில் இந்தியன் வால்நட்டை பொறுத்த வரைக்கும் லைட்டாக கசக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஏன் கசக்குதுன்னா ஆயில் அதிகமாக இருக்கும். நம்ம வால்நட்டில் ஆயில் அதிகமாக இருந்தாவே கசக்கும்.
ஆயில் அதிகமாக இருக்கும். Okay sir.
ஆனால் குழந்தைங்க அதை வந்து கசப்பு விரும்ப மாட்டாங்கிறதுனால என்ன பண்ணாங்கன்னா நிறைய பேர் இந்த அமெரிக்கன் வால்நட்டை வாங்கிட்டு போறாங்க. இந்தியன் வால்நட்டை விட 2 மடங்கு கூட அமெரிக்கனுடைய வால்நட்டு விலை அதிகம்.
விலை அதிகம்.
இது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, மூளைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது வால்நட்டை பொறுத்த வரைக்கும்.
Okay sir.
அதே போல் பார்த்தீங்கன்னா திராட்சை வகைகள் இருக்கு.
ஓகே.
கருப்பு திராட்சை ப்ரோவி பிராண்டே நம்ம கிட்ட கிடைக்கும்.
ஓ.
இது விதை உள்ள திராட்சை. அதே போல் விதை இல்லாத திராட்சையும் நம்ம கிட்ட இருக்கு ப்ரோவில.
ஆ, சரிங்க சார். ஓகே.
விதை இல்லாத திராட்சை, விதை உள்ள திராட்சை ரேட் வந்து வித்தியாசம் வரும்.
சரிங்க சார். விதை உள்ளதே ரேட் அதிகமா சார்?
சரிங்களா? விதை உள்ளது ரேட்டு கம்மி, விதை இல்லாதது ரேட் அதிகம். இது விதை உள்ளது, இது விதை உள்ளது யோமிஸ் கம்பெனி.
விதை உள்ளது. ஓகே.
இது விதை உள்ளது 1/4 கிலோ 100 ரூபா நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
Okay sir.
விதை இல்லாத 1/4 கிலோ 150 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். என்னன்னா விதை உள்ளதை தான் சாப்பிடணும், அதான் உடம்புக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது.
ஆமாம் சார், அதுதான்.
அதை விட திராட்சையை கூட நம்ம என்ன பண்ணலாம்னா ஊற வச்சு சாப்பிடணும்.
ஊற வச்சு சாப்பிடணும்.
ஊற வச்சு நைட்ல ஊற வச்சுட்டு காலையில வெறும் வயிற்றுல பல்லு விளக்கிட்டு இந்த திராட்சையை சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. அதாவது ஹீமோகுளோபின் கம்மியா உள்ளதுக்கு திராட்சை, அத்திப்பழம் மெயினாக எடுக்கலாம், திராட்சை எடுக்கலாம், பேரிச்சம்பழம் எடுக்கலாம்.
ஓகே.
அதே போல நல்லா அந்த ரத்த அழுத்தத்துக்குலாம் வந்து எல்லாம் ரொம்ப நல்ல ஒரு பயன் தரக்கூடிய ஒரு பொருள் திராட்சையெல்லாம்.
சரிங்க சார்.
திராட்சை எடுத்துக்கலாம். அதை தவிர்த்து அந்த திராட்சையில கருப்பு மாத்திரம் இல்லாமல் இது நம்ம நாட்டில் வரக்கூடிய திராட்சை, வெள்ளை திராட்சை.
நாட்டு திராட்சை. ஆ, வெள்ளை திராட்சை.
இது வந்து நாத்தாள்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இந்த திராட்சையை நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு கிலோ வந்து 360 ரூபா 400 வரைக்கும் வித்துட்டு கடுமையா 2 மடங்கு விலை ஏறி இருக்கு.
சரிங்க சார்.
இந்த திராட்சை 360 400 வரைக்கும் வித்துட்டு இருக்கிறோம் இங்க.
ஓகே.
இதே போல ஆப்கானிஸ்தான் வரக்கூடிய திராட்சை இருக்கும், அது 400 ரூபா ஆகுது.
400 ரூபா.
இதுக்கும் ஆப்கான் திராட்சைக்கும் என்ன வித்தியாசம்னா, இந்த திராட்சை பொறுத்த வரைக்கும் இது சல்ஃபர் போட்டிருப்பாங்க.
Okay sir.
இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நீங்க வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு நீங்க கொடுங்க, கட்டாயமா சல்ஃபர் சீக்கிரம் வண்டு வரக்கூடாது என்பதற்காக போட்டிருப்பாங்க, போட்டு தான் வரும் அது.
ஓ, அந்த மாதிரி தான். சரிங்க சரிங்க சார்.
அதே ஆப்கான்ல வரக்கூடிய திராட்சை வந்து சல்ஃபர் போட மாட்டான்.
போட மாட்டேன்.
எப்படி சோதிக்கலாம்னா, இந்த திராட்சையும் அந்த திராட்சையும் நீங்க பாலில் போட்டீங்கன்னா, இந்த நம்ம இந்திய நாட்டிலிருந்து போடக்கூடிய சல்ஃபர் திராட்சை வந்து அந்த பாலை வந்து கெடுத்துரும்.
எடுத்துருவோம். ஓகே
ஆப்கான் திராட்சை வந்து கெட்டு போகாது பால், ஏன்னா அது sulphur கிடையாது, கெமிக்கல் கிடையாது.
okay okay
அதனால் அது ரொம்ப நல்லது, இதை விட அது ரொம்ப நல்லது. அது இது திராட்சையை வந்து நம்ம வந்து உடம்புக்கு வந்து பல்வேறு நிலையில வந்து நமக்கு உதவி செய்யுது.
okay sir.
இன்னைக்கு பிள்ளைங்களுக்குலாம் அதை கொடுக்குறாங்க, ஆனால் வாஷ் பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லது. அதே போல் பிஸ்தா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சால்டட் பிஸ்தா, இது பிளைன் பிஸ்தா.
Sir இது சால்டடா சார்? Plain. Okay
இந்த பிஸ்தாலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வரக்கூடியதான், கலிஃபோர்னியா, ஈரானு இங்கேருந்து வரக்கூடியது. இந்த பிஸ்தா இது வந்து செல்லு உள்ள பிஸ்தா, இது சால்டட் ரோஸ்டட் பண்ணியிருப்பாங்க.
okay sir. Okay.
இது கால் கிலோ நம்ம இங்கே 275 கொடுத்துட்ருக்குறோம்.
இதா சார்?
ஆமாம், அந்த பிஸ்தா 275 ரூபாய்க்கு.
275 sir.
ஆனால் ரேட்டு கடுமையாக இப்போ ஏறி இருக்குது.
Okay okay sir.
ஆரம்பத்தில் 250 கொடுத்தோம், 240 கொடுத்தோம், 250 ஆச்சு.
Okay sir.
இன்னைக்கு வந்து ரேட்டு ஸ்டாக்கும் டிமாண்டு ரேட்டும் கடுமையாக ஏறி இருக்குது.
Okay sir.
இந்த பிஸ்தா 2000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம், 2000 ரூபாய் கிலோ.
ஓ, 2000 ரூபா சார். இது என்ன சார்?
இது பிளைன் பிஸ்தா.
பிளைன் பிஸ்தா.
ஆமாம், இது வந்து நீங்கள் என்னன்னா பிஸ்தா வந்து எல்லாம் பாலில் தான் எல்லாம் கொடுப்பாங்க, பாலில் போட்டு கொடுப்பாங்க.
ஓகே
இந்த பிஸ்தா பாலில் போட்டாங்கன்னா பால் கெட்டு போயிடும், ஏன்னா ரோஸ்டட் சால்ட்டு போட்டிருக்கான்.
ஓகே ஓகே உப்பு போட்டு.
இந்த பிஸ்தா வந்து கெட்டு போகாது, ஆனால் இது கொடுக்கலாம்.
ஓகே சார்.
இது ரெண்டாவது இது கால் கிலோ 275 ரூபா, அது கால் கிலோ 500 ரூபா.
ஓ,
இது கால் கிலோ 275 ரூபா எடுத்து அவங்க வந்து யூஸ் பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட 100 கிராம் வந்து என்ன ஆயிரும்னா அவங்களுக்கு தோலே போயிடும், ஏழு ஆமாம் அந்த செல்லு போயிடும்.
தோல். ஓகே ஓகே.
இது அப்படி இல்லை, இது கால் கிலோ 500 இது ஒர்த்து, இது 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 லாபம்.
ஆ, புரியுது சார்.
இது இது பிஸ்தா.
ஓகே
அது அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸில் அத்திப்பழம் பாம்பு மாதிரி இருக்கு பாருங்க.
சார். ஓகே. ஆமாம் சார். ஆமாம்.
இந்த அத்திப்பழம் வந்து ஆப்கானிஸ்தான் வரக்கூடிய அத்திப்பழம்.
ஓ,
இது இன்னைக்கு கிலோ 1200 ரூபா, 1100 ரூபா இப்படி பல்வேறு நிலையில கிடைக்குது. ஆரம்பத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா 600, நம்ம கடை ஆரம்பிக்கும் போது வெறும் 600 ரூபா இருந்தது ஒரு 8 வருஷத்துக்கு முன்ன.
கிலோ சார்?
ஆமா, இன்னைக்கு 1200 ரூபா.
ஓகே சார்.
நல்ல ஒரு அத்திப்பழம் 1200 ரூபா ஆகுது. கால் கிலோ 300 ரூபாய்க்கு இது மாதிரி பேக் பண்ணி நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அத்திப்பழம் ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பா பெண்கள் வந்து அதிகமாக சாப்பிடலாம். அவங்க வயிறு சம்பந்தமான எல்லா பிரச்சனைக்கும் அத்திப்பழத்துல தீர்வு இருக்கு.
சரிம்மா.
ஆமா, இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா பதப்படுத்தப்பட்டது.
ஓகே.
இந்த அத்திப்பழம் காட்டுறேன் இல்லையா, இது வந்து தேன்லாம் போட்டு பாடம் பண்ணி இது மாதிரி மாலையில கயிற்றுல கோர்த்துட்டு அனுப்புறாங்க.
ஆமாம் சார். ஆ ஆ. Okay sir.
ஈரானுடைய அத்திப்பழம் நம்ம கிட்ட இருக்கு.
ஓ,
ஈரானுடைய அத்திப்பழம் நீங்க பாத்தீங்கன்னா அது இயற்கையானது, சுகர் கிடையாது, இயற்கையான சுகர் அது.
சுகர் கிடையாது. ஆ.
உதாரணத்துக்கு வீட்டுல யாருக்காவது சுகர் இருக்கு, அவங்க அத்திப்பழம் சாப்பிடணும் அப்படின்னு விருப்பப்பட்டாங்கன்னா இந்த அத்திப்பழம் ஈரான்ல இருந்து வரக்கூடிய அத்திப்பழம், இது பேபி ஃபிக்னு சொல்லுவோம்.
ஓ ஓ, ஈரானில். அதுக்கும்.
இது 400 கிராம் 130 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓ,
இது கிலோ 1200 ரூபா, 1100 ரூபா இப்படி பல ரெண்டு நிலையில இருக்கு.
இது 400 கிராம் எவ்வளோ சார்?
130 ரூபா.
ஓ, அதுக்கு இதுக்கு என்ன சார் டிஃப்ரெண்ட்டு?
இது வந்து இயற்கையான சுகரு, இது வந்து சுகர் கோட்டட் ஆட் பண்றாங்க.
ஆ. ஆனால் குவாலிட்டி ஹெல்த் எல்லாம் ஒன்று ஆமாம் சார்.
குவாலிட்டி ஹெல்த் எல்லாம் ஒன்று தான், எல்லாம் ஒன்று தான்.
ஆ ஆ
இப்போ உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் யாராவது சுகர், இன்னைக்கு வந்து சுகர் வந்து வியாதி ஆயிடுச்சு, எல்லாத்துக்கும் வியாதி ஆக்கிட்டோம் எல்லாம்.
ஆ ஆமாம், ஆக்கிட்டோம்.
உடம்புல இருக்கக்கூடிய எப்படி வந்து நம்முடைய உடம்புல ஒவ்வொரு மூலப்பொருட்களும் இருக்குதோ அப்போ சுகரும் இருக்கும்.
Okay sir.
இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா சுகரை வந்து வியாதி ஆக்கிட்டோம். அப்போ சுகர் இருக்கு, என்னால் அத்திப்பழம் இதை சாப்பிட முடியாது, அத்திப்பழம் சாப்பிட்ற மாதிரி இருக்குன்னு சொல்லி யாராவது சொன்னாங்கன்னா சின்ன பிள்ளைக்கு சுகர்ன்றான்.
ஆ
அப்படிப்பட்ட பிள்ளைங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம், இந்த அத்திப்பழத்தை நேச்சுரல் சுகர் இது ஆட் பண்ணிருக்க மாட்டான், இது வாங்கி கொடுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓகே ஓகே. அதனால் இப்போ எந்த பிரச்சனையும் இருக்காது.
இப்போ எங்கள் வீட்டில் நாங்கள் பெரும்பாலும் இதான் நம்ம சாப்பிட்றோம்.
ஓ, இது எவ்வளோ சார் ஒரு packet?
130 ரூபா வரும்.
Okay okay sir.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து தாமரை மொட்டுன்னு சொல்லுவாங்க, மக்கானான்னு சொல்லுவாங்க.
Okay sir.
இது வந்து சவுத் நம்ம நார்த் இந்தியாவிலேருந்து வரக்கூடிய பொருள், ராஜஸ்தான் போன்ற பகுதிகளில்.
Okay sir.
இதுவும் நம்ம பாடியுடைய வெயிட் வந்து ஒரே அளவாக இருப்பதற்கு, பாடி எடக்கூடாமல் இருப்பதற்காக பயன்படுத்துவாங்க.
Okay sir.
இன்னைக்கு சவுத் இந்தியாவில் நிறைய பேர் சாப்பிட்றாங்க மக்கானா. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ நம்ம 250 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
Okay sir.
இது மிக்சிங்காக வரும், பெருசு சின்னது வரது எங்கள் பேக்கிங் கிடையாது, ராஜஸ்தான்ல வரது அப்படி தான் வருது.
Okay.
பெரிய சைஸாக வேணும்னா கிலோ 1400 ரூபாய்க்கு கிடைக்குது.
Kilo 1000.
ஆமாம், இது கிலோ 1000 ரூபா வரும்.
ஓகே.
அதே போல் இதே மக்கானால ரோஸ்டட் பண்ணி வருது, ரோஸ்டட்.
ஓ, ரோஸ்டட் பண்ணி வருது
ஆமாம், இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 140 ரூபா ஒரு பாக்ஸ் வித்துட்டு இருக்கிறோம்.
140 ரூபா.
140 ரூபா, 70 கிராம் வரும், சில பேர் 100 கிராம் வரும். இது ரோஸ்டடு மசாலா போட்டு ரோஸ்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க, அப்படியே சாப்பிட்லாம்.
ஓகே சார். ஓகே.
இது வந்து பாப்கார்ன் மாதிரி தான் இருக்கும் சாப்பிட்றது. பாப்கார்ன் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே போல தான் இது இருக்கும். நம்ம கஞ்சி வச்சு இதை குடிப்பாங்க.
ஓ
இந்த மக்கானா தவிர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சீட்ஸ் இருக்குது. சீட்ஸ் வந்து பம்கின் சீடு,
ஓ, பரங்கி விதை சார்,
ஆமாம், பூசணி விதை, பூசணி விதை இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப உடம்புக்கு நல்லது.
பூசணி விதை. ஓகே
சீட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒன்று ஒவ்வொரு கால்சியம், பம்கினை பொறுத்த வரைக்கும் கால்சியம் சக்திக்கு வந்து ரொம்ப நல்ல கால்சியம் வந்து உருவாக்கத்தை அதிகமாக தருது தாக்கத்தை.
ஓகே, புரியுது சார். ஓகே.
இதை நம்ம பயன்படுத்தலாம். 480 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் ஒரு கிலோ. அதே போல் சியா சீடு எல்லாமே 100 கிராம் பாக்கெட் வந்து கிடைக்குது. இதெல்லாம் சியா சீடு 100 கிராம் வந்து 50 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓ, சியா சீட்லாம் எவ்வளோ சார்? 100 கிராம் 50 ரூபா. ஓகே
ஆமாம், பிளாக் சீடு, அதே போல் இது வந்து வெள்ளரி விதை, ஆமாம், அதே போல் வாட்டர் மிலான் சீடு எல்லாமே 100 கிராம் பாக்கெட் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சார். ஓ, இது எல்லாமே
பெரும்பாலும் மார்க்கில் யாரும் கொடுக்க மாட்டாங்க.
100 கிராம். Okay sir.
நம்ம வந்து மக்களுக்காக, ஏன்னா எல்லாமே வந்து 1 கிலோ 2 கிலோ வாங்க முடியாதுல்ல, மக்கள் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன செய்கிறோம், கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆமாம் சார்.
சீட்ஸ் எல்லாமே கிடைக்கும்.
ஓகே.
பிளாக் சீடு, அப்புறம் வந்து சியா சீடு, சன்ஃப்ளவரு, வெள்ளரி விதை, வாட்டர் மெலான், சப்ஜா சீடு, இது எல்லாமே நம்ம கிட்ட இருக்குது. சப்ஜால நீங்கள் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ஓ,
சப்ஜா பொறுத்த வரைக்கும் உடம்பு பாடி ஹீட்டாக இருக்கக்கூடியதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சப்ஜா சீடு வந்து ஒரு காரணமாக இருக்குது.
ஓகே சார்.
சப்ஜா சீடு, பாதாம் சீடு இதெல்லாம் ஹீட்டை வந்து குறைக்கிறது.
ஓகே.
கடுமையான ஒரு கோடை காலத்தில் உட்காந்துருக்கிறோம். அப்படிப்பட்ட மக்கள் நன்னாரி ஜூஸ் சாப்பிடுவாங்கல்ல, நன்னாரி ஜூஸ் சாப்பிடுவாங்க, ரோஸ் மில்க் சாப்பிடுவாங்க.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் சார்.
இதுக்கெல்லாம் சப்ஜாவும் பாதாம் மிஷினும் பயன்படுத்தலாம். பாதாம் மிஷின்லாம் வந்து ரேட் கடுமையாக ஏறி இருக்கு.
ஓ
நாங்கள் வந்து 100 கிராம் 30 ரூபாலாம் விற்றுருக்கோம் ஒரு காலகட்டத்தில்.
ஓ, சரிங்க சார்.
இன்னைக்கு 100 கிராம் 60 ரூபாய்க்குலாலும் கிடைக்க மாட்டேது.
இது எவ்வளோ சார்? இப்போ 100 கிராம் 60 ரூபா.
100 கிராம் 60 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே ஓகே.
ஆமாம், கிடைக்க மாட்டேது, அதுவே கிடைக்க மாட்டேது.
ஆ புரியுது சார்.
சரக்கு டிமாண்டாக இருக்கு. 2-3 மாதத்துக்கு அப்படி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை தவிர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆலிவ் காய்கள் இருக்குது நம்மகிட்ட. இது ஆலிவ் ஃப்ரூட்ஸ், ஜெய்தூன் சொல்லிட்டு அரபியில் சொல்லுவாங்க.
ஓ, ஆமாம். ஆ, சரிங்க சார்.
அப்படியே காய்கள். இது வந்து வயிற்று புண்ணு, வயிற்றுக்கு வந்து ஏதாவது புண்ணு இருந்தாலும் ஆற்றும்.
ஓ
அதே போல் வயிறு பகுதி கூலாய்ப்பதுக்கு
இது எல்லாமே பதப்படுத்துனது இல்லை சார்?
இது வந்து வினிகரில் போட்டிருக்காங்க, சுகர் வினிகரில் போட்டிருக்காங்க.
வினிகர் சார். ஓகே.
ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் செய்யக்கூடிய இந்த பீஸா இதெல்லாம் செய்கிறாங்கல்ல, பீஸா அந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம், இந்த பீஸானால இது போட்டிருப்பாங்க.
ஆமாம் சார். ஓகே. சரிங்க சார்.
அது மாதிரி அரபு கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா இல்லை ஏதாவது யூரோப் கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா மாமிசம் உட்கொள்ளக்கூடியவங்க இந்த காயை வந்து சாப்பிடாம இருக்க மாட்டாங்க.
ஓ, இதே சாப்பிடுங்க.
அவ்வளோ நல்லது இந்த காயை பொறுத்த வரைக்கும், அவ்வளோ நல்லது. குறிப்பாக பெண்களும் அதிகமாக விரும்பி சாப்பிட்லாம். அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸும் கலந்த மாதிரி நம்மளுடைய ப்ராடக்டே கிடைக்குது.
ஓ, சரிங்க சார்.
இது நம்ம 180 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
180 ரூபாய்.
180 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட 4 கிலோ பாதாம், முந்திரி, பிஸ்தா, சீட்ஸு, dryfruits எல்லாம் கலந்த மாதிரி வருது.
எவ்வளோ சார் வரும்? 1/4 கிலோ 180. ஓ,
இதெல்லாம் 180 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஆ சரிங்க சார்.
அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக நம்ம பார்க்க நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் பேரிச்சம்பழங்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரிங்க சார்.
பேரிச்சம்பழங்கள் நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா Saudi Arabia, Iran, Iraq, Oman, அதே போல் சவுத் ஆப்பிரிக்கா, ஜோர்டான், இங்கேருந்து வரக்கூடிய பேரிச்சம்பழங்கள் நிறைய நம்ம வித்துட்டு இருக்கிறோம். நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஈரான் டேட்ஸ் வந்து அதிகமாக போகுது. Iran black dates, Iran black dates வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அரை கிலோ 150 ரூபாய், கிலோ 300 ரூபாய்க்கு விற்கிறோம், கிலோ 240 ரூபாய்க்கு விற்கிறோம் ஸ்டார்டிங் ப்ரைஸு.
Okay sir. Ah okay
இதெல்லாம் வந்து சவுதி வெரைட்டிஸ் சஃபாவின்னு சொல்லுவாங்க.
okay.
இது கிலோ வந்து 700 ரூபா வரைக்கும் ஓடிட்டு இருக்கு. 600 ரூபாலேருந்து 700 வரைக்கும் ஓடிட்டு இருக்கு. இது மப்ரூம்னு சொல்லுவாங்க. இது கிலோ 1200 ரூபா வரைக்கும் இந்த பேரிச்சம்பழம் கிடைக்குது. பேரிச்சம்பழமே கிட்டத்தட்ட ஒரு 20 வெரைட்டிஸ் நம்ம கிட்ட வச்சிருக்கிறோம்.
20 வெரைட்டி
20 வெரைட்டிஸ் மேலே நம்ம வச்சிருக்கிறோம். ஜனங்க எதை கேட்டாலும், மக்கள் எதை கேட்டாலும் நாங்கள் வந்து வாங்கி கொடுத்துருவோம். இதை தவிர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
சார்.
தேனை வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா? தேனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா, அதாவது இமாச்சல் காடுலேருந்து வரக்கூடிய தேன் நம்மகிட்ட கிடைக்குது.
ஆமாம். Okay sir.
இது வந்து மகரந்தம் நீக்கப்படாதது, சூடுபடுத்தப்படாதது.
ஓகே.
அப்போ அதனுடைய சத்துக்கள் அதிலே தான் இருக்கும்.
ஆமாம் சார்.
அதே மாதிரி நிறைய கம்பெனிகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா மகரந்தம் நீக்கப்பட்டு சூடு அதிகமாக சூடு பண்ணால மகரந்தம் வந்து வெளியாயிரும். அப்ப அதனால எந்த நன்மையும் உடம்பு கிடையாது.
ஆமாம் சார்.
இப்போ நான் இந்த மகரந்தம் நீக்கப்படாதனால இந்த தேன் உறையக்கூடிய தன்மை இந்த தேன்களுக்கு இருக்கு.
ஆ, நேச்சுரலாக அப்படியே வருது சார்.
உறையும், உறையும், ஆனால் கெட்டு போகாது, உறையும்.
ஆ
அப்ப உறையக்கூடிய தேன் நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு சின்ன ஒரு கண்ணாடி பாட்டில் தேனை ஊற்றிட்டு நல்லா ஹாட் வாட்டரில் அந்த கண்ணாடி பாட்டில் வச்சு சொன்னால் தேன் வந்து பழைய நிலைக்கு வந்துடும்.
ஓகே.
தேனை பொறுத்த வரைக்கும் பல நன்மைகள் நமக்கு உடல் ரீதியாக இருக்கு.
சரிங்க சார்.
குறிப்பாக வயிறு சம்பந்தமான எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு தேனில் இருக்கு. நல்ல தேனை வந்து நம்ம வித்துட்டு இருக்கிறோம். அதாவது பை ஒன் கெட் ஒன் அதெல்லாம் நம்ம வந்து விற்கவே மாட்டோம். அதெல்லாம் தேனே கிடையாது, அதெல்லாம் சக்கரை தண்ணி தான்.
ஓ, புரியுது sir. Buy one get one.
ஆமாம், சக்கரை தண்ணி தான். 100% சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன். இது அப்படி கிடையாது, இதெல்லாம் வந்து ஃப்ரீ கிடையாது.
சரிங்க சார்.
ஆனால் ஒரிஜினல் தேன் அரசு சர்டிஃபிகேட்டோட வச்சு நம்ம வந்து வித்துட்டு இருக்கிறோம்.
ப்ரைஸ் எவ்வளோ sir?
இது பார்த்தீங்கன்னா 350 ml, இது நம்ம 180 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
Okay sir. Okay
அதே போல் இது பார்த்தீங்கன்னா 700 ml, இது நம்ம வந்து கிட்டத்தட்ட 400 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கிறோம். அதே போல் பிஏபியில் வந்து 1/4 கிலோ, அரை கிலோ, 1 கிலோ 3 வெரைட்டிஸ் இருக்குது. பிஏபி தேனில் 1 kilo 600 ரூபாய்க்கு கொடுக்குறோம், 1/4 கிலோ 180 ரூபாய்க்கு கொடுக்குறோம், அரை கிலோ 340 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
okay okay sir.
வாங்கி சாப்பிட்லாம், நம்பிக்கை வாங்கி சாப்பிடுங்க.
Okay sir.
தேன் வந்து பல்வேறு நிலையில் நம்முடைய உடம்புக்கு வந்து பயன்பாடாக அமையுது, சரிங்களா?
Okay.
அதுக்கப்புறம் தேனை மாத்திரம் இல்லாமல் டேட்ஸில் வந்து நிறைய வெரைட்டிஸ் சொல்லியிருந்தேன். அது மாதிரி ட்ரை டேட்ஸ்,
ஓ, காஞ்ச பரிச்சம்பழம் சார்.
காஞ்ச பரிச்சம்பழம் இதெல்லாம் ஊற வச்சு சாப்பிடுவாங்க, திருமணத்துக்கு வாங்கிட்டு போயிட்டு கொடுப்பாங்க. அதே போல் ட்ரை ஆம்லா, காஞ்ச ஆம்லா, நெல்லிக்காய்.
ஓ, நெல்லிக்காய் சார்.
இதில் வந்து சுகர் கட்டாயமாக இருக்கும். சுகர் கோட்டட் பண்ணி தான் அவங்க ட்ரையே பண்ணுறாங்க. சுகர் ஆர்டர் இருக்கு, சுகர் இல்லைன்னு சொல்லி கேட்பாங்க இல்லையா? ஆனால் அது சுகர் கோட்டட் பண்ணாதான் அது அந்த நிலைக்கு வர முடியும்.
Sir
அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் dryfruits மிக்சஸ்லாம் இருக்குது.
okay sir.
Mixed, அதாவது இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு தேன் போட்டிருப்பாங்க, அதிகமாக நல்லா சக்கரை தண்ணி போட்டிருப்பாங்க.
Okay.
சொல்லி விற்கணும், வியாபாரத்தில் நேர்மை இருக்கணும்ல.
ஓ ஆமாம் sir.
நிறைய பேர் தேன் போட்டது dryfruits தாங்கன்னுவாங்க.
Ah
கட்டாயமாக இது இருக்கிறதுல நல்ல வெரைட்டிஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். நல்ல கம்பெனி.
okay
ஸ்டாமினான்னு சொன்னாவே உடலுக்கு தேவையான உழவை தரக்கூடியதான் ஸ்டாமினா, அந்த பேர் வச்சிருக்காங்க.
okay sir.
இது மாதிரி dryfruits கலந்த இது, அதே போல் குல்கண்டு With nuts, அது மாதிரி தேன் வித் நெல்லிக்காய், அதே போல் தேன் வித் ஜிஞ்சர், அதாவது ஜிஞ்சர் மீன்ஸ் இஞ்சி.
Okay. ஆமாம் சார். இதெல்லாம் எவ்வளோ சார்?
இதெல்லாம் எம்ஆர்பிலேருந்து நம்ம 20% டிஸ்கவுண்ட் போட்டு தரோம்.
ஓகே ஓகே
எம்ஆர்பி வந்து 20% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். குல்கந்தெல்லாம் முகம் சைனிங்க்கு ரொம்ப நல்லது. அதாவது வெயில் காலத்தில் உட்காந்துருக்கிறோம், பாடி ஹீட்டை குறைக்கிறது.
okay sir.
ட்ரை ஃப்ரூட்ஸ்னு சொன்னாவே ஹீட் அதிகரிக்கும்.
ஆமாம் சார்.
அதே நேரத்தில் ஹீட்டை அதிகரிக்கக்கூடிய தருவாயில ஹீட்டை குறைக்கக்கூடிய குல்கண்டு இது போன்ற இதை நம்ம சாப்பிட்டோம்னு சொன்னா நல்லது. குல்கண்டு என்பது ரோஜா இதழ்லேருந்து வர ரோஜா இதழையும் தேனையும் போட்டு மிக்ஸ் பண்ணி செஞ்சு கொடுப்பாங்க உலர வச்சு, அது நல்லா இருக்காது.
ஓகே சார்.
இதெல்லாம் நம்ம சாப்பிடலாம். இதை தவிர்த்து நம்ம கடையில் சாக்லேட்ஸு, பிஸ்கட்ஸு, அதே போல் அத்தர் சென்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அத்தரு, இந்த மாதிரி Date syrup, மாதிரி பாதாம் பவுடரு, நன்னாரி, ரோஸ் மில்க் எல்லாமே கிடைக்குது நம்ம கடையில்.
ஆமாம் sir.
ஒரு முறை நீங்கள் கடைக்கு என்ட்ரு ஆகிட்டீங்கன்னா எல்லா பொருளும் வாங்கிட்டு தர மாதிரி நம்ம வந்து வச்சிருக்கோம். அது ஸ்பைசஸ், மிளகு, ஜீரகம், வெந்தயம், கடுகு, சோம்பு, பெருஞ்சீரகம், இப்படி வந்து ஸ்பைசஸ், பட்டை, சாதா பட்டை, சுருள் பட்டை, பிரிஞ்சி இலை, ஸ்டார் அனிஸு, எதை கேட்டாலும் என்ன செய்யலாம்.
Okay sir.
நம்ம ஒரு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வந்து பெரும்பான்மையான பொருட்கள் நம்ம கடையில் வித்துட்டு இருக்கிறோம்.
Okay sir.
ஆக வாங்கி பயன்பெறுங்க. அதாவது ஒரு காலகட்டத்தில் வந்து நல்ல மக்கள் வந்து ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டாங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட காலகட்டம் இல்லை. ஃபாஸ்ட் ஃபுட்டுடைய மனிதனுடைய அவசர வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி உணவு முறைகளும் மாறிடுச்சு.
மாறிக்கிட்டு இருக்கு sir.
Fast food என்ற அடிப்படையில் கண்டதை நம்ம சாப்பிட்டு போகிறோம்.
Okay sir.
ஒரு சட்டை எடுத்தா கூட ஒரு 4 முறை செக் பண்ணுறோம், நல்லதா இருக்கான்னு பார்க்குறோம், போட்டு பார்க்குறோம், அதுக்கு பிறகு வாங்குறோம். ஆனால் நம்ம வயிற்றுக்கு உண்ணக்கூடிய அந்த உணவு நல்ல உணவை உட்கொண்டோம்னு சொன்னால் உணவு தான் மருந்து என்ற அடிப்படையில் ஒரு காலகட்டம் இருந்தது. ஆக அப்படிப்பட்ட அந்த உணவை நம்ம வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ்களாக, ஸ்பைசஸாக, நட்ஸாக நம்ம வித்துட்டு இருக்கிறோம்.
Okay
அதை வாங்கி பயன்பெறுங்க. நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் காலையில் இந்த கடையை 10 மணிக்கு திறப்பாங்க, சாயங்காலம் 9 மணிக்கு மூடுவாங்க.
okay sir.
நம்ம இந்த PV Iyer street கடை mannady மெட்ரோ பக்கத்து பேசிட்டு இருக்கேன். இதே போல கடை வந்து நம்ம கோவிந்தப்ப நாயக்கர் ஸ்ட்ரீட்ல இருக்கு, door number 70 இதே பேர்ல.
Okay
அதே போல கொளத்தூர்ல இருக்கு, கொளத்தூர் பேப்பர் மில்ஸ் ரோட்ல.
okay sir.
என்னுடைய நம்பர் நீங்க எப்படி நீங்க கீழே கொடுப்பீங்க, இன்னொரு நம்பர் தர சேர்த்து நான் கொடுக்குறேன்.
நிச்சயமாக sir.
வெளியூர் கஸ்டமர் கொரியராக நம்ம அனுப்புகிறோம், கொரியராக அவங்க வாங்கி பயன்படலாம். எஸ்டி கொரியர் மூலம் நம்ம அனுப்பிட்டு இருக்கிறோம். கொரியர் சார்ஜ் தனியாக செப்பரேட் ஆகும்.
Okay sir. Thank you sir.
நன்றி.